ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சமிருத்திமே தேகி தாபய ஸ்வாகா. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி கடக ராசி. இந்த ராசியின் அதிபதி சந்திர பகவான் மனோகாரன் ஆவார். இந்த ராசியில் தான் காலபுருஷனுக்கு 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் உச்சமடையும் சிறப்பான ராஜயோகப்பட்ட நீர்நிலை யோகத்தை பெற்ற ராசி. பொதுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் சந்திரன் ஆட்சி வரும்போது இந்த ராசியில் பெற்ற நீர்நிலை யோகத்தை அதிகம் பெறுவர், தோப்பு துறவுகளை அதிகம் பெறுபவராகவும் மண்மனை சிறச்சொத்து யோகத்தை பெற்று மாடி வீடு அடுக்குமாடி கூட கோபாரங்களை வாழும் ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். வாகன யோகம் சிறப்பாக அமைந்து வேலையாட்களை அமைந்திருப்பார்கள். இவர்கள்தான் பூசம் நட்சத்திரமும் புனர்பூச நட்சத்திரமும் ஆயில்யம் நட்சத்திரம் என்று சிறப்பான நட்சத்திரங்களில் அவதாரம் செய்கின்றார்கள். நுண்ணிய அறிவு படைத்தவர்கள், பெரும் தனபந்தர்கள், உழைப்பாளிகள், உண்மையானவர்கள், கவர்ச்சியானவர்கள், காந்த கண்களை உடையவர்கள், அன்பால் அழைப்பால் அனைவரையும் ஆதரிக்கும் சந்திரபாபன் சாதிக்க நோக்கம் பெற்றவர்கள். இப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கை இந்த 2025 7 மாத காலங்களில் இந்த ஜூலை 30 வரைக்கும் வாழ்க்கையில் ஏறுமுகம் இறந்து இருந்து வந்தன. ஆனால் ஆகஸ்ட் 1 முதல் வரும் வெள்ளிக்கிழமையிலிருந்து இவர்கள் வாழ்க்கையில் வளமான செழிப்பு உண்டாகப் போகிறது. ஏனெனில் அன்று வரும் அஷ்டமி திதி இந்த சந்திரனுக்கு அஷ்டம் என்று சொல்லக்கூடிய 8 விதமான ஐஸ்வர்ய லட்ச கடாட்சங்களையும் 8 விதமான அரசாங்கத்தின் ஆதரவுகளையும் தர ஆயத்தமாக இருக்கின்றன. இந்த அஷ்டமி திதியில் பிறக்கும் அந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி. இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதியில் உங்கள் ராசிக்கு 6 என்று சொல்லக்கூடிய 9 என்று சொல்ல பெரும் தனக்காரன் குருவான் 12 என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை மறைந்து கெட்டவன் கெட்டதிலே கெட்டு ராஜயோகம் என்ற விதியின்படி இந்த 30 நாட்களுக்குள் பெரும் தனயோகத்தையும் சிறச்சொத்தையும் பதவியத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அதனுடன் புதன் பகவான் 3க்கும் 12 கூடிய புதன் பகவான் இருந்து குருவும் புதன் இருந்து மிகவும் சரள யோகத்தில் மிகப்பெரிய ராஜயோகத்தின் தர ஆயத்தமாகிட்டார் நுண்ணிய அறிவு படைத்தவராக. மேலும் அவருடைய 4க்கும் 11 கூடிய சுக்கிர பகவானும் இருந்து கலை காரணம் இணைந்து இந்த லாபம் என்று சொல்லக்கூடிய யோகத்தை தரக்கூடிய 6ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது இந்த கடகராசி அரசாங்க வழி ஆதாயமும் நிதர்சனமான ராஜயோகமும் எதிர்பாராத பணக்காரையமும் பதவியும் கிடைத்து இந்த காலங்களில் பெரும் தனவந்தரா வரும் சிம்மச்சப்பனமாய் வாழப் போகின்றார்கள் இந்த கடகராசி உத்த கன்னிவான்கள். மேலும் இவர்கள் ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய 10 என்று சொல்லக்கூடிய அருமையான செவ்வாய் பகவான் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கும்போது ஆதாயங்கள் அதிகம் பெருகப் போகின்றது. அரசாங்க வழி ஆதாயங்கள் கிடைக்கப் போகின்றன. அந்த வழி இவர்கள் மிகவும் யோகம் பெற்றவர்களாக, ராஜ யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். மேலும் செவ்வாய் பகவானுடைய ஏழாவது விசேஷ தன பார்வை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒய்யாரமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் தந்தவழி ஸ்திர சொத்துகள் ஆதாயங்கள் இந்த கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகின்றன. பூர்வீக சொத்துல வில்லங்கள் தீரப்போகின்றன. அரசாங்க வழி ஆதாயமும் பிதிர்ராஜ்ய சொத்தும் கிடைக்கப் போகிறது. 10ஆம் இடத்தை 8ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது அரசியல் நிதர்சனமான பதவி யோகத்தையும் அரசாங்க வழி ஆதாயத்தையும் சிலருக்கு நாடாளும் பதவியையும் கொடுத்து பேர் புகழ் போற்றும் மன்னராக இந்த கடகராசிக்காரர்கள் இந்த காரங்களில் வலம் வர போறாங்க. உங்கள் ராசிக்கு 2 என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய கேது பகவான் உட்கார்ந்து குடும்பத்தில் உங்களுடைய வாக்கு சூடான உங்களுக்கு கோபத்தை கொடுத்தாலும் குரு பகவானுடைய தாக்கத்தினால் அவை குறைந்து நிதர்சனமாக யோகத்தை பெற போறீங்க. 8இல் உள்ள கரும்பாம்பும் ராகுவும் குரு பகவான் பார்வையினால் அஷ்டலட்சுமி யோகத்தை தரப்போறாங்க. கெட்டவன் கட்டிலே கெட்டு ராஜயோகம் என்று விதிப்படி சனீஸ்வர பகவானும் உங்கள் வாழ்க்கையில் 8இல் இருக்கும்போது சரள யோகத்தினால் அதை குருவாக்கும்போது உயிர் சொத்து, பிற உயிர் சொத்து, கிரிப்டோ கரன்சி வருமானம், பிட்காயின் வருமானம் மற்றும் எதிர்பாராத பணவழி வருமானம், நூதன வழிகளில் வருமானம், உழைப்பில்லா வருமானம், குறைந்த முதலீட்டில் பல கோடிகளை வெகுவா சம்பாதிக்கிற வருமானம், உயிர் சொத்து வருமானம் மற்றும் ஆதாய வழி வருமானம், வெளிநாட்டு வழி வருமானம், கடல் வழி வருமானம் மற்றும் எதிர்பாராத இன்சூரன்ஸ் வருமானம் மற்றும் எதிர்பாராத புதையல் வருமானம், லாட்டரி வருமானத்தை கொடுத்து இந்த காலங்களில் இந்த கடகராசிக்காரர்களை சனி பகவானும் ராகு பகவானும் திக்குமுக்காட வைக்கப் போகின்றார். அந்த வகையில் இந்த குரு பகவான் பாதை விசேஷ தனப்பாறை 9வது பார்வை 8ஆம் பார்க்கும்போது சரள யோகத்தினால் எதிர்பாராத பதவி யோகம், பணக்கார யோகம், தன யோகம் கிடைத்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் ராஜாவாய் வலம் வரப்போறீங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பை உயர்தரமான படிப்பை உயர்த்து வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய ராஜயோகத்தையும் வெளிமாநிலங்களில் வேலை செய்யக்கூடிய உதவியத்தையும் தொழிலாளிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் தொழில் ஸ்தானத்தை வெளிநாட்டில் வெளி மாநிலங்களுக்கு சென்று நிறுவக்கூடிய பணத்தை சந்திக்கக்கூடிய நேரங்களையும் இந்த கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் பெறுகின்றார்கள். அந்த வகையில் இவருடைய கிரகங்கள் அனைத்து இவர்கள் சாதகமாகவும் மகா யோகமாகவும் இருக்கின்றன. ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் மிகவும் தனயோகத்தை பெறுறாங்க. இவங்க ராசிக்கு 2 என்று சொல்லக்கூடிய தனக்காரன் சூரிய பகவான் ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஆவணி 1ஆம் தேதியிலிருந்து 2ஆம் இடம் என்று தனஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பெற்றிருப்பது மிகவும் தனயோகம், பணயோகம், பணக்கார யோகமாகும். அவர் 2ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு அந்த 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது எதிர்பாராத ஆதாய வழி வருமானம், எதிர்பாராத புதிய வருமானம் கொடுத்து தனத்தை பணத்தை பெருக்கி மிகவும் திக்குமுக்காடச் செய்யும் ராஜாவா இந்த காலகட்டத்தில் வைக்க போறாங்க. இந்த காலகட்டங்களில் முடிந்தால் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் பிரதோஷ வழிபாடும் நந்தி வழிபாடும் பண்ணுவது சிறப்பான ராஜயோகத்தை தரும். மேலும் அம்பிகைக்கு பாலபிஷேகத்தை செய்தும் வழிபட்டு வரலாம். மேலும் அருகிலுள்ள பசுமாட்டிற்கு நீங்கள் அகத்திக்கீரை பழம் கொடுத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் நீங்கள் அருகிலுள்ள புற்றுக்கு, பாம்பு புற்றுக்கு பால் ஊற்ற தார்த்து ராகு பகவானை அனுக்கிரகத்தை பெற்றுக்கொள்ளலாம். முடிந்தால் ராகு பகவானை ஓம் நகத்மஜா வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிர சோதயாத் என்று ராகு பகவானை துதித்து வரலாம். ராகு பகவான் ராகு கால வேளையில் ராகு பகவானைய ஆலயம் சென்று வழிபட்டு வரலாம். இல்லை இந்த துதியை சொல்லி வழிபட்டு வரும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். வாறு சேரடுமால் முன்னம் வானமர்க்கமுதம் ஈயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடு நச்சிரம் வாங்கி பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே. முடிந்தால் இந்த காலகட்டத்தில் கூட 5 10 என்று சொல்லி செவ்வாய் பகவானிய ஸ்தலம் என்று அழைக்கப்படும் வைத்தீஸ்வரன் திருத்தலம் சென்று அங்குள்ள முத்துக்குமார சுவாமியை வழிபட்டும் யோகத்தை பெற்றுக்கொள்ளலாம். முடியாதவர்களும் இந்த சிறப்பு துதியை வீட்டிலேயே சொல்லி வரலாம். சிறப்பு மணியே செவ்வாய் தேவே குறைவிலா தருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று மனதார செவ்வாய் பகவானை வழிபட்ட பொழுது அங்காரகன் உங்கள் வாழ்க்கையில் அங்கங்கள் குறைந்தாலும் தங்கம் குறைவில்லாமல் மிகவும் பங்கம் இல்லாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் யோகத்தை கொடுத்து அரசனாய் மாற வழிவகுப்பார். ஆக மொத்தத்தில் இந்த 30 நாட்களுக்கு எதிர்பாராத தனவரத்தும் எதிர்பாராத பதவி யோகமும் கிடைத்து இந்த 30 நாட்களுக்கு ஆகஸ்ட் மாதக்குள் அனைவருக்கும் தெரிந்த பிள்ளைகளாக, அனைவருக்கும் தெரிந்த மா மனிதராக, மிக பெரிய சாதுரியம் பெற்ற மனிதராக இந்த கடகராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.